இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது கோடை காலம் வந்தாலே நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த அச்சமும் இல்லை. இந்த வெள்ளரிக்காயில வைட்டமின் ஏ சத்து அதிகமா இருக்கிறதுனால இது உங்க கண்ணோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். குறிப்பா யாரெல்லாம் அதிகமா மொபைல், லேப்டாப்ல ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த வெள்ளரிக்காய் அப்படிங்கிறது தினசரி உங்களுடைய உணவுகள்ல ரெகுலரா பழக்கப்படுத்திட்டு வரும்போது உங்க கண்ணோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப நல்லது. இது உங்க கண்ணோட ஆரோக்கியத்துக்கு மட்டும் கிடையாது, உங்க ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பொதுவாகவே வெள்ளரிக்காவை கட் பண்ணி கண்ணுல வச்சுக்கிறது, வெள்ளரிக்காவை ஃபேஸ் பேக்கா மாத்தி ஸ்கின்ல போடுறது, ஃபேஸ்ல போடுறது நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் அதெல்லாம் எந்த அளவு ஒர்க் ஆகுங்கிறது எனக்கு தெரியாது. பட் நீங்க ஃபேஸ்ல போடுற அந்த வெள்ளரிக்காவை இன்டேக்கா உங்க உணவுகள்ல அதிகமா சேர்த்துக்கும் போது கண்டிப்பா இது உங்களுடைய ஸ்கின்னோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும்.